அப்ப இந்த கேதுருக்குள்ள ஒரு பெருமை இருக்கும், நான் தான் பெருசு. ஆமே லீகாமா சாலபா ரியாண்டலபா அது நினைச்சிருக்கும். சுத்தி இருக்கிற விருட்சங்களை நினைச்சிருக்கோம், எப்பா இந்த கேதுரு என்னமா வளர்ந்துருக்குடா. சாலமோன் ஆலயத்தை கட்டும் போது இந்த கேதுரு மரப்பலைகள் எல்லாம் தான் என்ன பண்ணாங்க, ஆலயத்தையே மூடினாங்க. அது ஒரு விலையேறப்பட்ட மரம். இந்த மரம் விருட்சங்கள்லாம் அது ரொம்ப பிரஸ்தியானது. அப்படி இருக்கும்போது விருட்சங்கள்லாம் பார்த்து, பா இந்த மாதிரி இருக்குதுடா, இதுதான் உயரம் போல இருக்கு இருக்குது இல்லையா, நம்ம எல்லாம் ரொம்ப குட்டி. ஆனா ஆண்டவர் சொல்றாரு இந்த காலை வேளையில, நான் தாழ்ந்தவர்களை உயர்த்துவேன். அதான் கீழே வசனம் வாசிங்களா, உயரமா இருக்கிறத நான் தாழ்த்துவேன், பச்சையான மரத்தை பட்டு போக பண்ணுவேன், பட்டு போன மரத்தை நான் பச்சையாக்குவேன், விருட்சங்கள் எல்லாம் இதை அறியணும் அப்படின்னு சொல்லிதான் கேதுருவின் நுனிக்கிளைகளில் ஒன்று கொழுந்த உடைச்சு இஸ்ரவேல் மலைகளில் கொண்டு பர்வதங்களில் கொண்டு போய் என்ன பண்ணாராமா, நாட்டினார். புரியுதா? எத்தனை பேருக்கு புரியுது? இஸ்ரவேல் மலைகள் ரொம்ப உயரமானது. நீ பெருசு இல்லப்பா, இப்ப நான் தான் பெருசு. ஆமே, உங்களுக்கு புரியுதா? இல்ல புரியுறதுக்காக நான் சொல்றேன். உயரமான பர்வதத்துல கேதுரு உடைச்சு, லெபனான்ல இருக்க கேதுரு பெருசு இல்ல, இப்ப இஸ்ரவேல்ல இருக்க கேதுரு தான் பெருசு. புரியுதா? புரியுறவங்க கரங்களை தட்டி. இந்த உலகத்துல உங்களை விட பெரியவங்க யார் வேணா இருக்கலாம், ஆனா தேவன் உங்களை தெரிஞ்சு கொண்டாருன்னு வச்சுக்கோங்க, உங்க சந்ததியில உங்களை தூக்கிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, அவர் இஸ்ரவேல் மலைகளில் பர்வதங்களில் உயரமான இடத்துல அவரோடு கூட சிங்காசனத்தில். தேவனை அறியாதவருக்கு பிதாவுடைய வலது வாரியம் கிடையாது. நீங்கள் ஒருவேளை இங்க இருக்க செல்வம் செல்வம் அதிகமா செல்வ செழிப்பா இருக்கிறவங்க, அதிக வசதி படைத்தவர்கள் எல்லாம் இல்லாத பாக்கியம் பிதாவின் வலது பாரிசத்தில் உட்கார்ந்து இருக்கிறது. ஆமே, நான் கீழே இருக்கிற ஒண்ணை நான் தூக்கி மேல வைப்பேன். பச்சையா இருக்கிற மரத்தை பட்டு போக பண்ணி பட்டு போன உங்க வாழ்க்கையில உலர்ந்த எலும்புகளை உயிரோடை பண்ணுவேன். ஆமா.